இந்த வருடம் ஐபிஎல் வைப்பை வந்துட்டு வெயிட்டாக பண்ணியிருக்காரு களமிறங்கி நம்ம ரிஷப்பந்த். எல்லாருமே ரிஷப் பண்டோட ஃபேன்ஸ் தாங்க. அவரோட பேட்டிங்கும் அவரோட கேப்டன்சியும், கேப்டன் கொஞ்சம் பிசுறு தட்டுவார், பட் பேட்டிங் அண்ட் கீப்பிங் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய டீம், இந்திய ஃபேன்ஸே அவரை மிஸ் பண்ணோம். ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டதுங்க. பட்டு இப்போ ரெக்கவர் ஆகிட்டு இந்த வருடம் ஐபிஎல் அவர் தான் டிசி டீமுக்கு கேப்டன் பண்ண போகிறாரு. வேறு லெவலில் அடித்து நொறுக்கியிருக்காருங்க, தும்சம் பண்ணியிருக்காரு. சொல்ல வார்த்தையெல்லாம் அந்த மேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஐபிஎலுக்கு தயாராகிட்டாருங்க. மார்ச் இருபத்தி ரெண்டு வேறு மாதிரி ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் மேட்சே வந்துட்டு நம்ம சென்னையில் சிஎஸ்கே அண்ட் ஆர்சிபி மோதுறாங்க. ரெண்டு டீமே டாப் டீம், ஓகேவா, டாப் டக்கராக இருக்கும். ஆர்சிபி வந்துட்டு அந்த கப்புக்காக இயங்குறாங்க. பட் சிஎஸ்கே டீமை பொறுத்தவரை கப்புனா டீ சாப்பிட்ற மாதிரிங்க, டீ கப்பில் ஊற்றி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஈஸியாக அடிக்கக்கூடியவங்க. பட் ஒரு தரமான போட்டி இருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு பெங்களூரில் ஒரு மிகப்பெரிய பயிற்சி ஆட்டம் நடந்திருக்குங்க. ரிஷப்பந்த் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்பது பந்தில் ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. எட்டு சிக்ஸர் அண்ட் ஒரு பவுண்டரி விளாசியிருக்காருங்க. ஓவரால் பதினோரு பந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. இதில் எட்டு சிக்ஸர் அண்டு ஒரு பவுண்டரி வந்துட்டு வீசியிருக்காரு. அதில் ரெண்டு சிக்ஸர் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி மீட்டர் வந்துட்டு பறக்க விட்டுருக்காருங்க. அவுட் ஆஃப் ஆர்க் போயிருக்கு. இது சின்ன மேட்ச் கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபார்மேட்டு தான், டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டு தான். அதாவது ராஞ்சி டீமில் விளையாடுறாங்க இல்லையா, பெங்களூரில் அந்த பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. ராஞ்சியில் விளையாடுற பிளேயர்களோடு தான் இவர் வந்துட்டு ப்ளே பண்ணார். இந்த மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்காரு. இதற்கு காரணம் என்ன, அதாவது இவர் பதினோரு பந்தில் ஏன் சிக்ஸரையும் சிக்ஸரை அதிகமாக கன்வெர்ட் பண்ணார்னா அதுக்கு தோனி தாங்க எக்ஸாம்பிள். போன இயரில் தோனிக்கு வந்துட்டு கிட்னியில் மூட்டில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி இருந்தது. அவர் வந்துட்டு அதிகமாக ஓடல, சிக்ஸர் பவுண்டரி மூலமே கன்வெர்ட் பண்ணார் பார்த்தீங்களா. அந்த ஃபார்முலா படி தான், ஏன்னா தோனியோட சிசிஎப்பில் தானே அந்த தியரி படி விளையாண்டார். ரன் அவ்வளோவா இந்த வருடம் ஐபிஎல் ஓட மாட்டாருங்க. சிக்ஸர் பவுண்டரி மூலம் மட்டும் கன்வெர்ட் பண்ண போகிறாரு. அதன் வெளிப்பாடு தான் வேற லெவலில் வெடிச்சிருக்காரு, பிரதிபலிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். ஒன்பது பந்தில் ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. பழைய ரிஷப் பண்டை வந்துட்டு பார்க்க முடிஞ்சதுங்க. பட்டாசு கிளப்புறாரு, தி மாசா ப்ளே பண்ணியிருக்காரு. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்குமே நிகழ்ச்சியான தருணம். மிக விரைவாக இந்திய டீம்லையும் கம்பேக் பண்ணுவார். இந்த வருடம் ஐபிஎல் நம்ம ரிஷப் பண்டோட பவர்ஃபுல்லான பேட்டிங்கை பார்க்க போகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு ஒரு விதையை தாங்க இந்த பயிற்சி ஆட்டத்தில் விதைச்சிருக்காரு. ரிஷப் பண்டோட இந்த அத்லட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் பற்றியும் இந்த பெர்ஃபார்மன்ஸை வந்துட்டு இந்த வருடம் ஐபிஎல்ல வந்துட்டு வெளிப்படுத்துவாரா, இந்த வருடம் எந்த டீம் சாம்பியன் வின் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.